புத்தகம் பற்றி படித்தவைகள் கேட்டவைகள். நூலகத்திற்கு சென்றால் நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை புத்தகம் சொல்லும். ஏனென்றால் நமக்கு தெரிந்தவைகள் குறைவு, நமக்கு தெரியாதவைகள் அதிகம். நல்ல புத்தகம்தான் நம்மோடு இருந்து என்றும் வழி நடத்தும் சிறந்த நண்பன். புத்தகத்தால் படிப்பின் அவசியத்தை உணர்ந்தவர்கள் பலர். நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரைக்கும் கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டும் கேட்டுக்கொண்டிருந்தார் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முக்தார். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்தின் அருகாமையில் வேண்டும் என்று கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்கச் சொன்னார் பேரறிஞர் அண்ணா. தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார் பாரதத்தின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடிக்காமல் தூக்கத்தையே மறந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்னவர் ஏ பி ஜே அப்துல் கலாம். முப்பத்தைந்து ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி மூலதனம் எனும் வேதாந்தத்தை கண்டுபிடித்தவர் காரல் மார்க்ஸ். இரவு முழுவதும் தொழுகையில் ஈடுபடுவதை விட ஒரு மணி நேரம் கற்பித்தல் மேல் என்கிறார் நபிகள் நாயகம். புத்தகமில்லா அறையில் என்னை பூட்டினால் இரண்டொரு மணியில் இறப்பேன் என்றவர் கவி பேரரசு வைரமுத்து. புத்தகம் தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். உலகத்தையே தன்னிடம் வைத்து கொண்டு தன்னடக்கமாக இருக்கிறது புத்தகம். இந்த உலகம் ஒரு அழகான புத்தகம். வாசிக்க தெரியாதவனுக்கு உதவாது, வாசிக்க தெரிந்தவனுக்கோ அதுதான் அவன் உலகம். புத்தகம் பேசியது. தலைகுனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன் என்றது. அன்பு மாணவர்களே, தலைகுனிந்து புத்தகங்களை படியுங்கள், அது உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். நன்றி.